ஆதியே துணை மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். பாதலட்சணம் போதலட்சணம் பால் முப்பாழின் லட்சணம் போதலட்சணம் வேத லட்சணம் பிறவி மாறிடும் லட்சணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே எம் எண்ணம். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. ஓதுமதி வேதகலை வாணி எந்தன் உளங்குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வம் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் என்றென்றைக்கும் அந்த திருமறை குரு தீன்திருமேனியராக, திருமறை குருபெருமானாக, வேதமாக, வேத வாசகமாக, திருமறையாக, அந்த திருமறையின் வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக, அந்த பரிசுத்த ஆவியாக என்றென்றைக்கும் அவர்கள் எப்பவும் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள்.
அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். நம்முடைய நான்கு வேதங்களிலிருந்தும் ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்ட வாசகமானது நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தத்தில் ஊழி தீர்ப்பு கண்ணி என்ற பகுதியிலிருந்து ஒரு வாசகத்தை நான் எடுத்துக்கொண்டேன். இந்த ஊழி தீர்ப்பு கண்ணி இது பக்கம் எண் நானூற்றி ஐந்து. ஆதிமை உதயபூரண வேதாந்தம் பக்கம் எண் நானூற்றி ஐந்தில் இந்த வாசகம் நமக்கு அருள்வர்ஷிப்பாக இறக்க பெற்றிருக்கிறது. அப்போ இங்கே வந்து அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம், அது என்றும் வாடாதது, அது என்றும் மாறாதது. அந்த வேத வாசகம் எப்படி இங்கே மாறியதன் நாமம் கொடுத்து அது எப்படி என்றென்றும் நிலைத்து கொண்டிருக்கின்றது என்பதை நமக்கு தெய்வம் அவங்க அற்புதமான அருள்வர்ஷிப்பாக எடுத்து வழங்கியிருக்காங்க. அதை படித்து தரிசனை செய்யலாம். ஆதிமை உதயபூரண வேதாந்தம் ஊழி தீர்ப்பு கண்ணி பக்கம் எண் நானூற்றி ஐந்து. வைர எழில் விரிக்கும் வல்லபத்திற்கு ஆளாகி. அப்ப பாருங்க, அவர்களுடைய வல்லபம், விஞ்ஞான மகத்துக்களின் வல்லபம், இங்க நமது தெய்வம் அவர்களின் அந்த ஆதி இறைகுருவின் வல்லபம் அதுதாங்க வைர எழில் விரிக்குது, அவர்களுடைய அந்த வல்லபம். அப்ப எப்பேற்பட்ட வல்லபமுடைய தூள சக்தியை கொண்டும் யாவராலும் செய்ய முடியாத இந்த தனி மெய்குல உதய அருங்காரண பெரிய செயலை தங்களின் தெய்வீக சக்தியாலும் நெடுங்கால தவோன்னத வலிமை கொண்டும் செய்து முடித்த எங்கள் மெய்வழி அனந்தர்குல தெய்வமே. இது அனந்தாதி தேவர்களின் அனுபவம். மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் உதயமான அந்த நாளில் வெளியாக்கிய அனந்தாதி தேவர்களுடைய அனுபவம். அப்போ தூளசக்தியை கொண்டு இதை செய்ய முடியுமான்னா முடியாது, தெய்வீக சக்தி. அப்போ அந்த தெய்வீக சக்தி வல்லபம். அப்போ அது வல்லவையின் வசம்படிந்த வாசத்தாலே நீக்கரிய மும்மலங்கள் பொடியும். இது தரணியில் இல்லாத ஒரு தனிச்செயற்பதி. அப்போ வல்லபமான கலைகள் திரண்டு வரும் ஒரு பெருங்கிரணம். இது சோடச நிலை. இப்படி அந்த வல்லபத்தை வச்சிருக்காங்க. அப்போ அந்த வல்லபம், அவர்கள் தாங்கி வந்த அந்த வல்லபம் இன்றைக்கு நமக்கு அந்த வேத வாசகமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அந்த வல்லபையின் வசம் படிந்த வாசம்.
அல்லவா? அந்த வாசம் அது மண்ணு கோளரி மந்திர வாசம், அது வாசனை கேள்வி, அந்த வாசனை கேள்வியாக இருக்கிறது. இப்படி அந்த வல்லபம் அது வயிற எழில் விரிக்கும் வல்லபத்திற்கு ஆளாகி அல்லவா? அப்ப அந்த வல்லபம் தான் இதை செய்கிறது. அது தெய்வீக சக்தியாக அது விளங்கி கொண்டு என்றென்றும் அது இருக்குது. அப்போ வைர எழில் விரிக்கும் வல்லபத்திற்கு ஆளாகி சுந்தர திரள் அழியா, இங்கேயும் அந்த என்றும் அழியாத வேதவாசகம் இரண்டு வருது இந்த பகுதியில். அது இரண்டையும் சேர்த்தே படித்து தரிசனம் செய்யலாம். அப்ப சுந்தர திரள் அழியா சொர்க்கபதிக்கு ஆளாகி, அப்போ அழியாதது சொர்க்கம்ங்க. அப்போ பாருங்க, அப்போ அந்த என்றும் அழியாத வேதவாசகம் இங்கே என்ன வடிவெடுத்து இருக்குதுன்னா சொர்க்கமாக இருக்கிறது. அப்ப யமபடரை முறியடிக்கிற வல்லபம், அப்ப அந்த வல்லபம் தான் முறியடிக்கிறது யமனை. இப்ப அந்த வல்லபம் பார்த்தோம் அல்லவா? அப்போ அந்த யமபடரை முறியடிக்கிற வல்லபம் பெற்ற ஒருவர் இருக்கிறார். அவர்களை தேடு, அவர்களை உன் மீது பிரியமாக இருக்க வைத்துக்கொள், அதுவே சொர்க்கம், அதுவே சொர்க்கம். அவர்கள் விருப்பு சொர்க்கம், அவர்கள் வெறுப்பு நரகம். இது ஒன்றே வேதம் என்று நமக்கு அந்த திருவாக்கியத்தில் இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே அந்த ஒன்று என்பதில் வேதத்தின் சிறப்பாக அந்த ஒன்றை தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போது அந்த சொர்க்கம், அப்போது அது கைலாயம். அப்போ அது கைலாயம் எப்படி இருக்கிறது? அது நமக்கு மெய்வழி நூலில் வழங்கிட்டாங்க. பொய்யாது மெய்வழி நூல் எந்நூல் கண்டோன் புத்தியுள்ளான் கைலாசம் சேர்ந்தே தீர்வான். அப்போ அந்த மெய்வழி நூலை கண்டவர்கள் புத்தியுள்ளான், அதனுடைய பிரயோஜனம் கைலாயத்தை நாம் அடைந்திருக்கிறோம் இப்பவே. சோகமரவே கைலாசத்தை இங்கே பார்க்க எங்களை செய்த குரு தேவர் ஈசனே, ஐமணி பொதிகை சாட்சி சொல்லுது. இப்பவே, செத்த பிறகு அல்ல, அது செத்த பிறகுதான் கைலாயம். என்ன செத்த பிறகுன்னா நம்முடைய அழி எண்ணங்கள், நம்முடைய அழிந்து போகக்கூடிய பேச்சுகள் செத்ததும் இறைவனுடைய பேச்சு நம்ம கிட்ட வந்ததும் அந்த கைலாயத்தில் நாம் குடிபுகுந்து இப்பவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி அதை விளங்கி கொள்ள வேண்டும் அல்லவா? அப்போ அது நமக்கு ஆதிமை ஆதி மான்மியத்தில் அகிலபலம் வரும் பருவத்தில் ஒரு நாள் ஒரு ஆற்றங்கரையில் இருந்து கொண்டு தங்கள் வேத திருவள நாடு என்னும் திருக்கைலாயம். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த சொர்க்கபதி வாசல் திறப்பிக்க பெற்ற அப்போ சொர்க்கபதி, அப்போ அந்த சொர்க்கம் அது கைலாயமாக, அது பரமண்டலமாக, அது மெகராஜாக, அது வைகுந்தமாக அது விளங்கி கொண்டு இருக்கிறது. ஒவ்வொரு சமயத்திலும் அது ஒவ்வொரு நாமங்கள் எடுத்து வச்சிருக்காங்க. அப்போது இவ இந்த நாமங்கள் அனைத்தும் அந்த திருவேதத்திற்கே உரித்தான நாமமாக அது வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அழியாதது அந்த சொர்க்கம். அப்போ சுந்தர திரள் அழியா சொர்க்கபதிக்கு ஆளாய், சொர்க்கபதிக்கு ஆளாய் உறங்கா விழிப்புலகு உற்றபதி அரசாய், உற்றபதி அரசாய் உறங்கா விழிப்புலகு. அப்போ உறங்கா விழிப்புலகு, அப்போ விழிப்புலகேற்றும் விமலா போற்றி என்று நீதி திருமண பாடல்ல, தோத்திர பாடல்கள்ல நமக்கு தெய்வம் அவங்க கொடுத்து வர்றாங்க. அப்போ விழிப்புலகு என்பதும் எங்கே வந்துட்டோம்? உடனே நம்ம மாமிச தேகத்துக்கு வந்துட்டோம். தூங்கிக்கிட்டு இருக்கவங்கள எ எழுப்பிடலாம், தூங்காமல் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள எழுப்ப முடியாதுன்னெலாம் உலக பழமொழிகள்லாம் சொல்லிட்டு உடனே எங்கே வந்துடுறோம் அப்படின்னா நம்ம மாமிச தேகத்துக்கு வந்துடுறோம். ஏன்னா இதில் ஒரு கண் இருக்குது, இதில் ஒரு இமை இருக்குது. அப்போ தூங்குதல், தூங்காமை, விழிப்புலகு. அப்போது விழிப்புலகு என்பது இறைவனிடம் இருக்கிறது. அந்த விழிக்கு பேரு உலகு, அது கருணை விழி. எங்களை எங்கே இன்னும் வரக்கானோமே என்னும் கருணை விழியராய். அப்போ அந்த கருணை, அந்த விழிக்கு பேரு கருணை, அந்த கருணைக்கு பேரு மகபூபு எனும் கருணை வள்ளலே தெல்லமுதே. அப்போ அந்த கண் வந்து நமக்கு ஏற்கனவே குருமுராதியில தரி தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா, அது கண்ணான நூலாகும் குருமுராதி. அந்த விழிப்புலகு, அதில் நம்ம உறங்காம இருக்கணும். நம்ம எங்கே உறங்கிக்கிட்டு இருக்கோம்? நம்ம இன்னும் இந்த துள தேகத்திலேயே உறங்கிக்கிட்டு இருக்கோம். அப்போ அது உறங்காத உறங்கா விழிப்புலகு உற்றபதி அரசாய் நீங்கா நிலத்து நீங்கா நிலத்தினுக்கு நீங்கா நிலத்தினுக்கு நீண்ட குடிக்கு அரசாய் என்றெல்லாம் நமக்கு அந்த நீங்கா நிலத்தை பற்றி பேசி வர்றாங்க. அப்போ அந்த மேற் நாற்காரண ராஜ நிலைகள், அது நீங்கா நிலம். அது என்னென்னக்கா அது தூங்காமை, அது துணிவுடைமை, கல்வி, அது நீங்கா நிலம் என்று அந்த மேன்மையான நமது நாற்காரண ராஜநிலைகள், நமது நாற்காரண ராஜநிலைகளாக அதை நமக்கு வணக்கத்திலேயே நமக்கு தெய்வம் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க அல்லவா. இப்படி அதனுடைய விரிப்பை எடுத்து பேசி வர்றாங்க. அப்போ உறங்கா விழிப்புலகு உற்றபதி அரசாய் நீங்கா நிலத்தினுக்கு நீண்ட குழி அரசாய் பல்லாண்டு பல்லாண்டு பல்கோடி ஆண்டாண்டும். அப்போ அந்த பல்லாண்ட அது எது அப்படின்னாக்கா, அது அப்போ பல்லு போனால் சொல்லு போச்சு அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம் அல்லவா? அப்போ பல்லாண்ட பழமை, அது பல்லாண்டது எதுன்னா நமக்கு அது ஆதிமான்மீகத்தில் கொடுத்துட்டாங்க. எல்லாண்டு எல்லாண்டு எண்ணாயிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய் பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம். அப்போ அந்த வேத ஆசானாக அவங்க அந்த பல்லாண்டு, அப்போ அந்த பல்லாண்டு பல்லாண்டு பல்கோடி ஆண்டாண்டும். அடுத்து மீண்டும் அந்த அழியாதது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அழியா நிலத்து ஆள்கை ஆண்டவர்கள் சந்ததிக்கே. அழியா நிலத்து ஆள்கை ஆண்டவர்கள் சந்ததிக்கே என்று அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகத்தை மீண்டும் இங்கே இரண்டாவது முறையாக இதே பகுதியில் அது அழியாதது நிலமாக இருக்கிறதுங்க. அப்போ அந்த என்றும் அழியாத வேத வாசகம் அது நிலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அப்போ அது சொர்க்கமாக இருக்கிறது. இப்போ ஏற்கனவே படித்து தரிசனம் செய்தோம். அப்போ சுந்தர சுந்தர திரளழியா சொர்க்கபதிக்கு ஆளாய் இங்க அழியா நிலத்தாள்கை ஆண்டவர்கள் சந்ததிக்கே. அப்போ அது அழியாத நிலமாக நமக்கு அந்த வேதவாசகம் படைக்கப்பெற்றிருக்கிறது. அது என்னன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து அது உற்றமறை ஆதி அருள் ஊழி எழுத்து இதுவே. அந்த எழுத்து இதுவே, வேற எதுவும் இல்லைப்பா, இதுவே தான் என்று நமக்கு அந்த ஈசனான மதியெழுத்தையும் இங்கே நமக்கு வேதத்தின் சிறப்பாக கொண்டு வந்து நமக்கு நிரூபணை செய்து அவங்க எப்பவும் விளங்கி கொண்டிருக்காங்க. இன்னும் தொடர்ந்து அந்த எழுத்தினுடைய சிறப்புகளை அந்த ஊழி தீர்ப்பு கண்ணில தொடர்ந்து பேசி வர்றாங்க. அப்போ இந்த பகுதியில் அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாதது எப்படி இருக்கிறது என்றால் அது அழியாத சொர்க்கபதியாக நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ சொர்க்கம் அல்லவா? அடுத்தது இங்கே என்ன கொடுக்குறாங்க? அழியா நிலத்து ஆள்கை ஆண்டவர்கள் சந்ததிக்கே. அப்போ அழியாத நிலம், அப்போ அந்த நிலம் இடம், அப்போ மண்ணாசை பொன்னாசை வருது அல்லவா? இயல்பாக நம்ம ரத்தத்திலேயே ஊறி இருக்குது மண். இடம் வாங்கி போடணும், இடம் வேணும், இந்த அழி உலகத்துல. அப்போ இங்க வந்து நமக்கு எதை கொடுக்குறாங்கன்னா அழியாத நிலத்தை, அது நீங்காத நிலத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அது என்னவாக இருக்கிறது என்றால் அதில் தான் அது நீதி நடவு ஆதி மூல நேரம். அப்போ இந்த உலக பூமியில விவசாயம் செய்து நம்ம வாயுணவு சாப்பிடுகிறோம். அதை போல இங்க மெஞ்ஞானத்துல அந்த நீங்கா நிலத்தில் நம்ம நடவு செய்து அந்த அவர்களுடைய அந்த அருள் வர்ஷிப்பாகிய அந்த வேத வாசகங்களை கேட்டு செவி உணவை அருந்துகின்றோம். அப்போ நீதி நடவு ஆதிமூல நேரமே. அப்போ அந்த நடவு எங்க நடக்குதுன்னா நம்முடைய இந்த மனதில் கொண்டு வந்து அந்த வாசகங்களை பதிப்பிக்கின்றார்கள். இப்படி நான் அதை உணர்கிறேன். அந்த நீங்கா நிலம். அப்போ அந்த நிலம் வேணுமே, அப்போ அந்த நிலம் நமக்கு இடம் வேணுமே. ம் அப்போ அந்த இடம் என்னவாக இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்றால், ஆகவே நாம் சொன்ன இடத்தில் சொன்ன குறியில் நீ நிற்க வேண்டியதுதான் என்று நமக்கு திருமெஞ்ஞான குரல்ல அந்த அருள்வர்ஷிப்பை வழங்கியிருக்காங்க. அப்ப என்ன இடம் என்றால், அது இடம் என்றால் அண்டபகிரண்டம் அல்ல. அதெல்லாம் மெய்வழி நூல்ல நிறையா தொடர்ந்து இதற்கு விரிப்புகள்லாம் பேசி வர்றாங்க. இடம், அப்போ அது என்ன இடமாக இருக்கிறது என்றால் அது சொன்ன இடம்ங்க. இது எப்பேற்பட்ட வாசகம்! ஆகவே நாம் சொன்ன இடத்தில் சொன்ன குறி. அப்போ அந்த இடம்தான் அது தேவர் குறி, அது தேவருடைய குறி, அது வாக்கு வரம்ங்க. அது தேவர் குறி வாக்கு வரம் தாரும் தாயே என்று நமக்கு தெய்வ தேடு ஊடகத்துல வாசகம் வழங்கி இருக்கிறாங்க. அப்போ அந்த சொன்ன இடம் அது சொன்ன குறியாக நமக்கு அது குறியாக, அது இறைவனுடைய குறியாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் நமக்கு அதை அந்த நிலத்தை அது நன்னிலத்து வேந்தன், நம்ம சகோதரர் அவருக்கும் பேர் வச்சிருக்காங்க அல்லவா? அப்போ நன்னில வேந்தன், அப்போ நன்னிலம், அப்போ நன்னிலம் எல்லாமே இறைவனுடைய நாமம், நமது தெய்வம் அவர்களின் நாமம் அல்லவா? நம்முடைய சகோ சகோதரருக்கு அந்த நாமம் எடுத்து வச்சிருக்காங்க. அதனுடைய செயலடையாளம் அந்த வேந்தனாக. அப்போ அது மெய்யில் ஏறு என்று ஏற்றும் வேந்தன் சமரச வேதம். அந்த வேந்தன் எப்படி இருக்கிறார் என்றால் சமரச வேதமாக இருக்கிறார்கள் என்றென்றைக்கும். மெய்யில் ஏறு என்று ஏற்றும் வேந்தன் சமரச வேதம் சாலை அமரர்கள் நீதம். அப்ப இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகள்ல படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த நிலத்தை அது நானிலம் தனிலே இங்கு, அந்த இங்குல இருக்குங்க அந்த நானிலம். இப்போ இங்கெல்லாம் போய் பார்க்கணும். எங்க போய் பார்க்கறது? நம்முடைய வேதமாமறைகள்ல தான். எல்லாமே எங்க மறைந்து கிடக்குது? அந்த வேதமாமறையில் மறைந்திருக்கிறது. அப்ப இங்கு உலாவு உண்மையை, உண்மை என்று உன் மனம் வஞ்சகமின்றி கொள்ளும் போது செவிக்கு உணவு ஏறுகிறது. அப்போ இங்கு, அப்போ அது நானிலம், நானிலம் தனிலே இங்கு. அப்போ அந்த நிலம் நாவாக இருக்கிறதுங்க. அது விளங்கிடும் தேக நான்கும் வேதனா அமுதம் சிந்தும். அது வேதனாவாக அந்த நாவானது இருக்கிறது. இப்போ ஒளிநாடாவில் பேசி வருவாங்க, அந்த திருவசன நாவு, அந்த அருள்மொழி நாவானது அல்லவா? அப்போ அதை வந்து நமக்கு அது போதனா சக்தி தலைவராக, அது நிறைநாவாக, அது வலுனாவாக, அது வலுனாவாக, அது நிறைநாவாக, அது மதினா வேந்தராக, எவ்வளவு நாவுகள் நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. அது சீனா தேசமாக இருக்கிறது. சீனா தேசத்தில் இருந்தாலும் அந்த மெய்குருவை சந்தித்து அடைய வேண்டும் என்று நமக்கு திருவருட்குரல்ல பேசி வர்றாங்க. அப்போ அது சீனாவாக அது இருக்கிறது, அது வந்தனாவாக இருக்கிறது, அது வந்த வேதமாக இருக்கிறது. இப்படி அந்த நா நிலத்தை இப்படியெல்லாம் அவங்க அந்த இடத்தை பாகமாக நமக்கு கொடுத்துட்டாங்கங்க. அப்போ அதற்கு ஒரு பாகமே கொடுத்துட்டாங்க, ஒரு பகுதியே கொடுத்துட்டாங்க. இடப்பாக ஆசாரக்கண்ணி. அப்போ இடப்பாகம் உடனே எங்கே வந்துட்டோம்? நம்ம மாமிச தேகத்துக்கு வந்துட்டோம். இடது பக்கம் இருப்பது தான் சிறந்தது, உன்னதமுடையது. வலது பக்கம் இருப்பது சிறந்தது அல்ல, அது வந்து அதை இடது பக்கத்தை விட குறைவு தான். இப்போ இன்னும் நம்ம இந்த தூளத்திலேயே இருக்கோன்றது தெரியுதா? அப்போ இதெல்லாம் எப்போ எந்த இடம்? இடப்பாகம். அப்போ அந்த ஆசார கன்னி, அந்த கன்னி அல்லவா இடப்பாகம். அப்போ அவங்க வந்து சிவபெருமான் தன்னுடைய தேகத்தில் பாதியை கொடுத்துட்டாங்க, அது இடப்பாகம். தன்னுடைய மனைவியாகிய பார்வதிக்கு இடப்பாகத்தை வழங்குகிறார்கள் என்றால் அந்த இடம் என்ன இடமாக இருக்கிறது என்றால் அது சொன்ன இடமாக அல்லவா இருக்கிறது. அந்த இடத்தை சொன்னா நான் என்ன நினச்சிக்கிட்டேன், எனக்கு தெரிஞ்சது இடது வலது தானே. அப்போ இடது பக்கம் இருப்பது தான் உயர்ந்தது, வலது பக்கம் இருந்தது அதை விட குறைவு என்று என்னுடைய கல்வி இப்படி போயிருக்குது. அப்போ இன்னும் இந்த மாமிச தேகத்தை நான் விடலைன்னு நல்லா தெரியுது அல்லவா இப்படி எடுத்து சொன்னோம்னா. அப்போ அந்த இடம் அது சொன்ன இடமாக, அது நானிலமாக அல்லவா இருக்கிறது. அதை அல்லவா அந்த தெய்வீக சக்திக்கு அல்லவா அவங்க தன்னுடைய திருமேனியை வழங்கி இருக்காங்க. இப்படி நான் அதை தரிசனை செய்கிறேன். அப்ப இந்த இடபாகத்தில் அந்த உமையவள் பார்வதி தாய், அந்த வேதத்தாய் அங்கல்லவா அவங்க அமர்ந்திருக்காங்க, அந்த இடத்தில் அல்லவா அவங்க என்றென்றும் அமர்ந்திருக்காங்க அல்லவா. இப்படி நான் அதை திருவேதமாக நான் தரிசனை செய்கிறேன். அந்த நிலத்தை, நானிலத்தை, அந்த இடத்தை திருவேதமாக நான் இப்படி தரிசனை செய்கிறேன். அப்போ அந்த அழியாதது சொர்க்கபதியாகவும், அந்த அழியாதது அது நீங்கா நிலமாகவும், அந்த நிலமாகவும் அது நானிலமாகவும், அது உற்றமறை ஆதியருள் ஊழி எழுத்தாகவும் அந்த நிலம் நமக்கு இப்படி இந்த ஊழி தீர்ப்பு கண்ணியில் நமக்கு படைத்து வழங்கி இருக்கிறார்கள். அப்போ அது உற்றமறை. அப்போ உற்றுறவு, அந்த உறவு எது? மறைதான் நமக்கு உறவு. என்றென்றைக்கும் நமக்கு வரக்கூடிய உறவு நமது தெய்வம் அவர்கள் மட்டும்தான், அந்த இறை சொரூபம் மட்டும்தான். அவர்கள் அந்த திருமறையாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த எழுத்து இதுவே உற்றமறை ஆதி அருள். அந்த ஆதியினுடைய அருள் அது ஊழி எழுத்தாக விளங்கி கொண்டிருக்கிறது. அது இதுவே. அப்போ அது இங்கு. அப்போ இங்கு வந்து எமது வேதமணி சூழில் நீ மறுபிறப்பு அடைந்து ஆறாவது அறிவை பெற்றிருக்கிறாய். அப்போ அந்த நானிலம் தனிலே இங்கு, அப்போ இங்கு உலாவு உண்மை. இப்படி ஒவ்வொரு வாசகங்களிலும் அவங்க நமது தெய்வம் அவர்கள் அந்த வேதத்தை முன்னிறுத்தி நான் வேதமாக விளங்கி கொண்டிருக்கின்றேன், வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை இப்படி நமக்கு நிரூபணை செய்து இந்த பகுதியில் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே என்றும் அழியாத அந்த வேதவாசகம் இந்த பகுதியில் அழியாத சொர்க்கபதியாகவும், அது அழியாத நீங்கா நிலமாகவும், அது அழியா நிலத்து ஆள்கை அந்த நிலமாகவும் நமக்கு அது நீங்கா நிலமாக, அது நானிலமாக நமக்கு அதை வைத்து படைத்து அந்த வேதமாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நமக்கு இங்கே நிரூபணை செய்து வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே என்றென்றும் நமது தெய்வம் அவர்கள் அந்த இறை சொரூபம் வேதமாக, வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த ஊழித்தீர்ப்பு கண்ணியின் தயவால் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.